கத்தார்ல அவ அவர் கூட தான் இருந்திருக்கா. அதெல்லாம் பத்தாம இங்கேயும் வந்து அவர் ஏன் கூட இருக்கிற ஒரு மாசத்துல கூட ரெண்டு மூணு நாள் அவளை பார்க்க ஓடி இருக்காரு. அந்த அளவுக்கு அவளை பிரிஞ்சிருக்க முடியாம இருந்திருக்காரு. ச்சே, எப்படி அந்த ஆளை நான் நம்பினேன்? அவ மட்டும் இப்ப உயிரோட இருந்திருக்கணும், நானே சோத்துல விஷத்தை வச்சு கொன்னு இருப்பேன்.
சாரதா, என்ன அவன் இவன் சொல்லிட்டு இருக்க?
அவங்க விஷம் வெப்பன் கூட தான் சொன்னாங்க. அதை கேட்காம அவன் இவனு பேசுனதை கேட்டுட்டு இருக்கீங்க.
ரெண்டுக்கும் சேர்த்து தாண்டி கேக்குறேன் என்ன பேச்சு இதெல்லாம்
அத்த அமைதியா இருந்திருங்க உங்க புள்ளைக்கு மரியாதை ஒண்ணுதான் குறைச்சலா அவர் நிஜமாவே உயிரோட இருந்திருந்தா நான் மிதிச்சே சாவடிச்சிருப்பேன்.
ஆ?
இப்படி ஒரு புள்ளைய பெத்ததுக்கு நீங்களும் அதை தான் பண்ணணும் எப்படிதான் இந்த மாதிரி ஒரு புள்ளைய பெத்துட்டு என்கிட்ட இப்படி தைரியமா பேசுறீங்களோ
மா சரி விடுமா. பாட்டியை திட்டி என்ன ஆக போகுது?
அப்ப உன் பாட்டிய சும்மா இருக்க சொல்லுடி அந்த ஆள அவ இவனு சொல்லக்கூடாதாம்ல ஹம், அவெல்லாம் ஒரு ஆளு இதுல மரியாதை ஒண்ணுதான் கேடு ச்சே.
நீ விடு பாட்டி.
என்னடி பண்ற? ஏ- ஏய் என்னடி இது கண்ணு மூக்கு வாயெல்லாம் போட்டோ எடுத்து பார்த்துட்டு இருக்க என்ன காலையும் போட்டோ எடுத்து பார்த்துட்டு இருக்க
எல்லாம் காரணமா தான்.
என்ன காரணம்
இந்த போட்டோவை நல்லா பாருங்க. ஏதாவது வித்தியாசம் தெரியுதா?
கால்ல என்ன வித்தியாசம் எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே ஏய் கால் வீங்கியிருக்கா என்ன
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஜூம் பண்ணி பார்த்தா தான் நல்லாவே தெரியுது எங்க காட்டு
அப் என் அம்மா தான் வீங்கியிருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு அப்படி தெரியவே இல்ல. சரி அதான் போட்டோ எடுத்து பார்த்துட்டு இருந்தேன்.
அதான் பார்த்தாலே தெரியுது
நீங்க மட்டும் எப்படி தான் கண்டுபிடிக்கிறீங்களோ?
ஏ உன் காலை பார்த்தாலே தெரியலையா வீங்கிருக்குன்னு சரி இருந்த வரேன்
ஏங்க எங்க போறீங்க?
வரேன் இருமா
எங்க போறாரு?
ம்.
எ என்னது இது?
ம் சூடு கரெக்டாக இருக்கு ம் இதில் காலை வை ஏன் சொன்னாதான் வைப்பியா சுடு தண்ணியில் உப்பு போட்டிருக்கேன் இதில் காலை வச்சா வீக்கம் குறைஞ்சிரும் வை
ஏங்க என்னங்க இது? ஆமா. உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
நான்லாம் ஏற்கனவே இது எல்லாத்தையும் பார்த்து வச்சிட்டேம்மா நீ காலை வை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாங்களா காலை வை.
சொல்லவே இல்ல.
எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு.
ஆ.
ஆ.